இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையே மாறிடும் சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த கோயில்ல தாத்தா நீங்க எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த சித்தர்கிட்ட கேட்டீங்கன்னா போதுங்க, வரத்தை அள்ளி கொடுக்கும் சித்தருங்க இவரு. ஒரு முறை நீங்க போயிட்டு வாங்க. இன்னைக்கான விளாக் இதாங்க. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை பக்கத்துல இருக்க தாத்தா சித்தருங்க. நீங்க இந்த கோயிலுக்கான லொகேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு வியூ மட்டும் பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்க அப்படியே இந்த போர்டை நீங்களே பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி தான் உங்களோட வியூ, ஸ்ட்ரீட் வியூ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வேண்டது வேண்ட மாதிரி நடக்கும். வியாழக்கிழமை அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசையிலலாம் நிறைய பேர் நைட் தங்குவாங்க. வியாழக்கிழமையில நிறைய கூட்டம் வந்து போவாங்க. அதே மாதிரி நிறைய சினிமா ஆக்டர்ஸ் எல்லாமே இங்க வந்து தரிசனம் பண்ணி போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பப்ளிக் மட்டும் நீங்க ஆல்ரெடி ஒருத்தர் கூட இந்த கோயில்ல வந்து இதை நடக்கலன்னு சொல்லிட்டு நான் யாரையுமே கேள்விப்படல. அவங்களுக்கு இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே எலுமிச்சை பழம், உங்களால முடிஞ்சது எலுமிச்சை பழம் வாங்கி தரனா கூட அவர்கிட்ட போயிட்டு நீங்க வேணும்னா போதுங்க, அவர் வந்து வரத்தை அள்ளி தருவாருங்க. எனக்கு வந்து இதை வாங்கித்தா அதை வாங்கித்தாலாம் இந்த சித்தர்ல கோயில்ல யாருமே கேட்க மாட்டாங்க. உங்க விருப்பப்படி நீங்க அன்னதானத்துக்கு எவ்வளவு டொனேஷன் தரீங்களோ உங்க இஷ்டம் தாங்க. நீங்க அங்க போயிட்டு இந்த தரிசனம் பண்றதுக்குன்னு போயிட்டு தாத்தா எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலே போதுங்க, அள்ளி தருவாருங்க. நம்ம போயிட்டு ஏழு விளக்கு, இந்த கோயில்ல வந்து ஏழு விளக்கு மூணே எலுமிச்சை பழம் கொடுத்தீங்கன்னா நம்ம வேணுனது வேணுன மாதிரியே நடக்குங்க. உங்களுக்கு வந்து மத்த இடத்துல மாதிரி இதை இதை பண்ணு அதை பண்ணுன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம விருப்பம் தாங்க இங்க. அதனாலதாங்க இவ்வளவு கூட்டம், இது நடக்கிறதுனாலதாங்க இவ்வளவு கூட்டம் வராங்க. அதனாலதான் நானே நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும்னு சொல்லிட்டு நானும் ஒரு தரிசனத்தை போட்டுருணும் தாத்தா சித்தர்கிட்ட, தாத்தா இதை பண்ணி கொடுங்க தாத்தா எனக்குன்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நீங்களும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரையும் சித்தருங்க. இந்த சித்தர்கிட்ட வந்து நம்ம திருமணம் ஆகலனாலும் சரி, ஆஹ் குழந்தை இல்லைனாலும் சரி, நிறைய விதமான எந்த வேண்டுதல், அதாவது சுகர் பேஷண்ட்லாம் ஒருத்தவங்க நானே பிகன் வுட்ஸ்ல போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு தாங்க நானே போனேன். அந்த வீடியோல ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு அவங்க காலில் வந்து சுகரா, அதாவது காலில் வந்து இந்த சுகர்னால ஒரு ஒரு புண்ணு மாதிரி வந்துருச்சு போல, அவங்களுக்கு வந்து நடக்கவே முடியாதான். இந்த கோயில்ல வந்து ஒரே முறை வந்து நைட்டு தங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இது வந்து கிளியர் ஆயிடுச்சாங்க. அவங்க டாக்டர் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா ஆறிட்டே வந்து சுத்தமாவே கிளியர் ஆயிடுச்சு. இது பக்கத்துலேயே வந்து வெர வராகி அம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு. நீங்க சித்தரை பார்த்துட்டு அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து தினமும், அதாவது எப்பயுமே அன்னதானம் போட்டிருக்காங்க. அன்னதானம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நானும் சாப்பிட்டு தான் வந்தேன். அதே மாதிரி அந்த அன்னதானத்தை சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்கங்க.
இன்னைக்கான விளாக்ஸ் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போற போறதுக்கு இந்த சப்ஸ்கிரைபர் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கான கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட்ல வந்து நான் அவ்வளோவா வீடியோ அவ்வளோவா ஸ்கோப் பண்ணி போடல. இதுக்கான டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்ததுனால தான் இதை நான் சர்ச் பண்ணி உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டென்ட் நான் சூஸ் பண்ணேன். இந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னா உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இந்த இந்த இது ரிலேட்டடாகவே நம்ம போகணும்னு நினச்சிங்கன்னா, அதே மாதிரி உங்களுக்கு எந்த இப்போ எந்த ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல் மாதிரி இந்த கண்டென்ட் மட்டும் தான் போடுவோம், அந்த கண்டென்ட் மட்டும் தான் போடுவோம்னு சொல்லி நான் அதுக்காக ஸ்கோப் பண்ணலங்க. நம்ம சப்ஸ்கிரைபரோட வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸை பேஸ் பண்ணி தாங்க நம்ம சேனல் எப்பயுமே ரன் ஆகுது. Thank you, bye bye. Channel like.